திண்டுக்கல் மீனாட்சிநாயக்கன்பட்டி அருகே கார் சாலையில் கவிழ்ந்து விபத்து, ஐந்து பேர் காயம், தாடிக்கொம்பு போலீசார் விசாரணை. செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி அளவில் பெறப்பட்ட தகவலின்படி வேலூர் மாஜிஸ் கார்டன் பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த எட்டு பேர் கேரளாவில் இருந்து வேலூர் நோக்கி காரில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். கார் திண்டுக்கல் கரூர் தேசிய நெடுஞ்சாலை மீனாட்சிநாயக்கன்பட்டி அருகே வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து வாகனம் சாலையின் ஓரத்தில் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் இம்ரான், சபியா, வசியா பேகம், சிறுமி அம்ஜா உள்ளிட்ட நான்கு பேர் படுகாயம் அடைந்தனர். காயமடைந்தவர்களை அருகில் இருந்தவர்கள் உடனடியாக மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அவசர சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து தாடிக்கொம்பு போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை செய்ததில் காதர் பாட்சா என்பவர் வாகனத்தை ஓட்டி வந்ததாகவும் இரவு முழுவதும் வாகனம் ஓட்டி வந்ததால் சற்று கண் அயர்ந்த நேரத்தில் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்ததாக முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.